உங்களோட இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன் சார். அதில் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி கடல் வந்து பயங்கரமாக கொந்தளிச்சு கிட்டத்தட்ட தேனாம்பேட்டை வரைக்கும் வரும்னு சொல்லி.
வர்ற 24வது வருஷம் டிசம்பர் 31க்குள் ஒரு பேரழிவு உண்டு.
அனுபவசாலிகளோட வார்த்தைகள் சமயத்தில் நமக்கு ரொம்பவே அவசியம் இல்லாத ஒரு அட்வைஸாக தோணும். இவங்க என்னத்துக்கு தேவையில்லாமல் இந்த விஷயத்தை நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணும்.
இவரா வெரி நைஸ் ஜென்டில்மேன். இங்க மீட் பண்ண ஒரு ஃப்ரெண்டு கை தடுத்து சாவடிக்கிறாரு.
ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட அவங்க சொல்கிறத நம்ம காதில் வாங்கிக்க மாட்டோம்.
எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின், ஒரு சஜஷன்.
இவங்களை சில பேர் பூமர் அங்கிள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் என்னத்துக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி சுனாமி 9ஆம் ஆண்டு நினைவு தினம். இந்த தினத்தில் இந்த உலகை விட்டு சுனாமியால் பிரிந்த உயிர்களுக்கு என்னுடைய இதய அஞ்சலியை செலுத்தி சுனாமி அன்று எனக்கு ஏற்பட்ட சொந்த அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த பதிவு. எங்கள் வீடு இருக்கிறது முகப்பேர். 2004ஆம் வருஷம் இதே நாள் டிசம்பர் 26 காலையில் ஒரு 6:15 மணி இருக்கும். லேசான பனிமூட்டம், சூரியன் இன்னும் வரல. எங்கள் வீட்டு மாடியில் இருக்கிற பெட்ரூமில் கட்டிலுக்கும் கம்ப்யூட்டர் டேபிளுக்கும் இடையில இருக்கிற தரையில் காலை நீட்டி விட்டத்தை பார்த்துட்டு நான் படுத்திருக்கேன்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
பக்கத்தில் இருக்கிற கம்ப்யூட்டரில் அக்கா பையன் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா முதுகுக்கும் கீழே தரையில் லேசாக ஒரு அதிர்வு. சரி, வாசலில் ஹெவி ட்ரக்லாம் போனாக்கா ஏதோ அதிருமே அந்த மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சும்மா இருந்தேன். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அதிகப்படியான அதிர்வு, அதிக வினாடிகள் நீடிச்சுது. அப்போ தான் அக்கா பையன் என்ன பார்க்குறான், நான் அவனை குழப்பத்தோடு பார்க்குறேன். அப்போ தான் அவன் சொன்னான், மாமா டேபிள்லாம் அதிருது, சேர்லாம் அதிருது, ஏதோ தப்பாக இருக்குது, வா ஓடிடலாம், எந்திரி எந்திரி அப்படிங்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் இதை உணர்ந்து கத்திக்கிட்டே வெளியில் ஓடி வரோம். மாடியிலேருந்து எல்லோரும் வெளில வாங்க, ஏதோ அதிருது அதிருது அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடி வரோம். வெளியில் வந்து பார்த்தா அந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே தெருவில் தான் நிற்கிறாங்க. அந்த தெருவில் வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்த கடைசி ஆள் 2 பேர் நாங்கள் தான். அப்போ தான் வாசலில் இருக்கிற கேட்டு, காம்பவுண்டு கேட் பார்த்தீங்கன்னா லேசாக அதிருது, லேம்ப் போஸ்ட்டு அப்படியே அதிருது, இதெல்லாம் உணர முடியுது. எல்லோரும் ஒரு 10 நிமிஷம் குழப்பத்தோட இங்கேயே நிற்கலாமா, இன்னும் ஓடிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எல்லாமே சரியாகி கொஞ்சம் பரவாயில்ல வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு தோணுனப்போ தான் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அது என்னென்னா, இப்போ ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தால் அந்த அந்த போட்டிருக்க துணியோடு நாங்கள் எல்லோரும் தெருவில் நிற்க வேண்டியது தான் அப்படிங்கிறத உணர்ந்தோம். எல்லாம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வீட்டுக்குள்ளே போன உடனே பக்கத்து வீட்டு மலையாள அம்மா வேகமாக ஓடி வந்தாங்க. தம்பி, ஏதோ நியூஸில் ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ கடல் தண்ணியெல்லாம் உள்ளே வந்துடுச்சான், நிறைய பேர் செத்து போயிட்டாங்களாம், எனக்கு அதுக்கு மேலே தமிழ் புரியல, நியூஸ் வச்சு பாருங்கள் என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் 24/7 நியூஸ் வந்து சன் நியூஸ் மட்டும்தான். சரி, டிவியில் சன் நியூஸ் வச்சு பார்த்தா லைவ் போயிட்டுருக்கு. அதில் தான் வந்து ஒரு ப்ரொஃபஸரை லைவில் எடுக்கிறாங்க, லயோலா காலேஜ் ப்ரொஃபஸர். அவர் தான் முதல் முதலாக சொல்கிறாரு, இதுக்கு பேர் வந்து சுனாமி, இது ஜப்பானில் அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு. அவர் தான் அந்த சுனாமி அப்படிங்கிற அந்த பேரை சொன்னார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் நியூஸ்லாம் வருது, பல உயிரிழப்புகள் நடந்தது, அலை எவ்வளோ உயரம் வந்தது, இப்படிலாம் மக்கள் எல்லாருமே நம்ம எல்லாமே கலங்கி தான் போனோம். இப்போ தான் எனக்கு ஒரு படம் ஞாபகம் வந்துச்சு. அந்த படம் அன்பே சிவம். இந்த படத்தில் கமலஹாசன் சுனாமி பற்றி சொல்லியிருப்பார்.
Wow.
இங்கே இந்த பெரிய அலையெல்லாம் வரும் சார், சுனாமிலாம் வரும் சார். இங்கே சுனாமின்னா என்ன தெரியுமா சார்?
சுனாமினா தெரியும் சார்.
என்ன சொல்லுங்க?
அதான் அந்த பெரிய அலை.
Very good. பெரிய அலை இல்லை, மலை.
அப்போ அது கவனத்துக்கு வரவே இல்லை யாருக்கும். இந்த அன்பே சிவம் படம் வந்தது 2003 ஜனவரியில் பொங்கலுக்கு வந்தது. சுனாமி வந்தது 2004 டிசம்பர் 26.
சார் நீங்கள் யூஎஸ்ஏ எல்லாம் படிச்சிருக்கீங்களா? லிபர்ட்டி ஸ்டாச்சு ஹைட் என்ன சொல்லுங்கள்?
300 feet.
Very good.
என்ன எல்லாத்துக்கும் வெரி குட்? இதுனா பெரிய எக்ஸாமினேஷனா?
இல்லை சார், பாராட்டம் எல்லாம் தெரிஞ்சிருக்க.
இந்த அன்பே சிவம் படம் வந்தப்போ பெருசாக ஒன்றும் ஓடல, அது ஒரு ஃபெயிலியர் படமாக தான் பார்க்கப்பட்டது.
300 அடி சொன்னீங்களா லிபர்ட்டி ஸ்டாச்சு, இங்கே 250 அடிக்கு அலை வருமா சார்? இங்கே சொல்ல கேள்விதான், ஆனால் 50 அடிக்கு வரும் சார் தனுஷ்கோடியில்.
இம்பாசிபிள்.
அதுக்கு பிறகு 51வது ஃபிலிம்ஃபேர் அவார்ட் சவுத்தில் அன்பே சிவம் படத்துக்கு jury award, special jury award கிடச்சிது. இதுக்கப்புறம் தான் இந்த படத்தை எல்லாரும் திரும்ப போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த படம் பார்க்க பார்க்க பிரமிக்கிற ஒரு படமாக மாறிச்சு.
சார் அது ஓவர் எக்ஸாஜரேஷனா தெரில.
இல்லை இல்லை, எக்ஸாஜரேஷனே கிடையாது. எங்கள் அப்பாவை அப்படி ஒரு அலை தான் கொண்டு போச்சு.
இந்த படம் பார்க்காதவங்க அமைதியாக ஃப்ரீ டைமில் பொறுமையாக பாருங்கள். பல சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் இருக்கும், ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும்.
கொண்டு போச்சுன்னா?
கொண்டு போச்சுன்னா கொண்டே போச்சு.